Bigg Boss நிகழ்ச்சி முடிஞ்சு கிட்டத்தட்ட 3 வாரங்கள் ஆயிடுச்சு. ஸோ அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டு பேட்டி கொடுத்துட்டு வராங்க. ஸோ அதில் விசித்ரா பார்த்தீங்கன்னா பிக் பாஸோட பிளான் குறித்தும் பிரதீப் சொன்ன விஷயத்தையும் வந்துட்டு இந்த லைவ்ல வந்துட்டு பேசியிருந்தாங்க. விசித்ரா பேசின இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ ரசிகர்கள் மத்தியில் பகீர் கிளப்பி இருக்குது. ஸோ இப்படிமா பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியா இப்போ ரசிகர்கள் எல்லாருமே கேள்வி எழுப்பிட்டு வராங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமா இதில் கலந்துக்கிட்ட எல்லா போட்டியாளர்களுமே பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல்களுக்கு வந்துட்டு பேட்டிகள் எல்லாமே கொடுத்துட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் நிகழ்ச்சியில் நடந்த சில விஷயங்கள் குறித்த தெளிவு பார்த்தீங்கன்னா இப்போ மக்கள் மத்தியில் கொஞ்சம் கொஞ்சமாக கிடச்சிட்டு வருது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே மூத்த வயது போட்டியாளராக உள்ளே போனவங்க தான் நடிகை விசித்ரா. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா திரைப்படங்களில் நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா சில பல காரணங்கள்னால திரைப்படத்திலிருந்து விலகின இவங்க ரீசன்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சி சீரியல்களில் நடிச்சிட்டு வராங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு போன இவங்களுக்கு ஆரம்பத்தில் எதிர்ப்பு இருந்தாலுமே நாட்கள் போக போக இவங்க தான் டைட்டில் வினராக வரணும் அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா உறுதியான ரசிகர்கள் இவங்களுக்கு கிடைச்சாங்க. அந்த வகையில் சில காரணங்கள்னால இவங்களுக்கு வாக்குகள் குறைவாக கிடைக்க 98வது நாளில் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறினாங்க விசித்ரா. பல போட்டியாளர்கள் எல்லாருமே லைவ்ல வர இன்டர்வியூஸ் எல்லாமே கொடுத்துட்டு வர விசித்ராவுமே பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூப் பக்கங்களுக்கு இப்போது நேர்காணல் இன்டர்வியூஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போது இதெல்லாமே பிக் பாஸோட பிளான் அப்படிங்கிற மாதிரியா ஒரு விஷயத்த பார்த்தீங்கன்னா பிரதீப் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா பேட்டி ஒன்றில் விசித்ரா உடச்சி பேசியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக பிரதீப் பார்த்தீங்கன்னா முன்னதாக அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் ஸ்மால் பாஸ் வீட்டு கழிப்பறையில் தாழ்பால் இருக்குதா இந்த மாதிரியா வெளியேற ஒவ்வொரு போட்டியாளர்கிட்டையும் கேளுங்க இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை பார்த்தீங்கன்னா பிரதீப் முன் வச்சிருந்தாரு. ஆக்சுவலாக பிரதீப் மேலே வைக்கப்பட்ட முதன்மையான குற்றச்சாட்டே பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு பாத்ரூமை வந்துட்டு கதவு மூடாமல் ஒன்றுக்கு போனார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை தான் வந்துட்டு முன் வச்சுருந்தாங்க. ஸோ அதை தான் வந்துட்டு இப்போது விசித்ராவுமே தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. ஸ்மால் பாஸ் வீட்டில் இருக்கிற பாத்ரூமில் தாழ்பாலே இல்லை அப்படிங்கிற மாதிரியா விசித்ரா சொல்லியிருக்கிறாங்க. மேலும் இது குறித்து பிக் பாஸ் கிட்ட புகார் கொடுத்தப்பையும் அந்த தாழ்பால் சரி செய்யப்படலையாம். இது குறித்து பிரதீப் அண்ட் விசித்ரா பேசிகிட்டு இருக்கும்போது இப்படி லாக் இல்லாமல் இருக்கிறது கண்டிப்பாக பிக் பாஸோட பிளான் தான். குளிக்க போகிறப்போ கண்டிப்பாக லாக் இல்லை அப்படின்னா உள்ளே இருக்கிறவங்களுக்கு சங்கடமாக இருக்கும். அந்த சங்கடமே வீட்டில் இருக்கிறவங்க மற்றவங்க மத்தியில் சண்டையை உருவாக்குறதுக்கு வழிவகுக்கும். ஸோ அந்த சமயத்தில் போட்டியாளர்கள் இதை எப்படி கையாளுறாங்க அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணுறதுக்காக கூட இப்படியான பிளானை பிக் பாஸே போட்டிருப்பாரு அப்படிங்கிற மாதிரியா பிரதீப்பே பார்த்தீங்கன்னா சொன்னாராம் விசித்ரா கிட்ட. இந்த விஷயத்த விசித்ரா பார்த்தீங்கன்னா பேட்டி ஒன்றில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ சண்டை வர வைக்கிறதுக்காகத்தான் பாத்ரூமில் தாழ்பால் கூட வைக்க மாட்டாரா பிக் பாஸ் இந்த மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக வந்துட்டு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக பிரதீப் பார்த்தீங்கன்னா இதை அப்போவே வந்துட்டு கெஸ் பண்ணியிருக்கிறாரு. பட் அந்த கெஸ் பார்த்தீங்கன்னா கடைசியில் பிரதீப்போட தலையிலேயே வந்து விடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் நினச்சி பார்த்துருக்க மாட்டார். பட் இந்த விஷயத்த பார்த்தீங்கன்னா பிரதீப் வந்துட்டு அப்போது அவரே கிளாரிஃபை பண்ணியிருந்தார். ஸோ கமல் சார் முன்னாடி அதை சொன்னார் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த மேபி இந்த கேம் ஷோவே வேறு மாதிரி போயிருக்கலாம். பட் பிரதீப்போட ஆட்டிடியூட் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்துட்டு எல்லாரையுமே கோவப்படுற வைக்கிற வகையில் தான் அப்படி தான் போவேன் என்ன இப்போ அப்படிங்கிற மாதிரியா ஒரு மாதிரியாக கேட்டார். ஸோ அதனால் கமல் சாரே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கடுப்பானார். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலையே வந்து பிரதீப் சொல்லியிருக்கலாம். ஸோ எனிவே ஈவன் அங்கே இருக்கிற வேறு யாருமே கூட அந்த இடத்துல இதை பற்றி சொல்லவே இல்லை. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.